செந்தில் பாலாஜிக்கு என்னாச்சு? அமலாக்கத்துறை திடீர் ஆலோசனை, பரபரப்பில் காவேரி மருத்துவமனை. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக தற்போதைய மதுவிலக்கு துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி இருந்த பொழுது போக்குவரத்து துறையில் ஊழியர்களை நியமிப்பதில் லஞ்சம் பெற்றதாக புகார் எழுந்தது. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் வரை தீர்ப்பின் அடிப்படையில் அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். அமலாக்கத்துறையினர் கைது செய்த பொழுது ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக ஓமந்தூர் பல்நோக்கு அரசு மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிகிச்சைக்காக தற்பொழுது அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே அமைச்சர் செந்தில் பாலாஜியை பதினஞ்சு நாட்கள் காவல் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை கடந்த மே பதினஞ்சாம் தேதி நடைபெற்று முடிந்த நிலையில் மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி எட்டு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அனுமதி அனுமதி வழங்கப்பட்டது. அதே வேளையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுத்துவிட்டது. மேலும் எட்டாம் நாள் அமலாக்கத்துறை விசாரணையின் பொழுது காவேரி மருத்துவமனையில் இருந்து செந்தில் பாலாஜியை வேறு இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடாது. விசாரணை என்ற பெயரில் செந்தில் பாலாஜிக்கு மூன்றாம் நிலை விசாரணை முறையை பயன்படுத்தக்கூடாது. அச்சமூட்டும் வகையிலும் கொடுமைப்படுத்தும் வகையிலும் அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொள்ளக்கூடாது. தற்பொழுது செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்படும் சிகிச்சைக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொள்ள வேண்டும். செந்தில் பாலாஜியின் உடல்நிலை குறித்து மருத்துவரின் ஆலோசனை பெற்ற பிறகே அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொள்ள வேண்டும் போன்ற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை அமலாக்கத்துறையினரால் செந்தில் பாலாஜியை விசாரணை செய்ய முடிவு செய்தனர். ஆனால் செந்தில் பாலாஜியின் உடல்நிலை விசாரணைக்கு ஒத்துழைக்கும் வகையில் இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓரிரு நாட்களில் அறுவை சிகிச்சை செய்ய திட்டமிட்டுள்ளதால் செந்தில் பாலாஜி ஐசியூவில் உள்ளதாக மருத்துவர்கள் அமலாக்கத்துறையினரிடம் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக இதன் காரணமாக அமலாக்கத்துறை காவலில் எடுத்து ரெண்டு நாட்கள் ஆகியும் இதுவரை நேரில் சென்று செந்தில் பாலாஜியை விசாரணை செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக காவேரி மருத்துவமனையின் அறிவிக்கையை வைத்து அமலாக்கத்துறையினர் இஎஸ்ஐ மற்றும் ஜிப்மர் மருத்துவக் குழுவினரிடம் திடீர் ஆலோசனை ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் செந்தில் பாலாஜியிடம் விசாரணை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் விசாரணை காலத்தை நீட்டிக்க கோரி நீதிமன்றத்தை நாட அமலாக்கத்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
இன்று செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்த முடியாத பட்சத்தில் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தி விசாரணை காலத்தை மேலும் பதினஞ்சு நாட்கள் வரை நீடிக்க நீதிமன்றத்தை நாட திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.